தருமபுரி நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி வளாகம் அருகில் தருமபுரி பச்சமுத்து கல்வி குழுமங்களில் உள்ள நர்சிங் கல்லூரி, கலை அறிவியல் மற்றும் மகளிர் கல்லூரி, மருந்தியல் கல்லூரி என இக்கல்லூரிகளைச் சார்ந்த சுமார் 2000 மாணவிகள் மற்றும் மாணவர்கள் பங்கு பெற்ற மாபெரும் வாக்காளர் விழிப்புணர்வு மனித சங்கிலி மற்றும் கையெழுத்து இயக்கத்தினை தருமபுரி மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித் தலைவருமான திருமதி கி. சாந்தி அவர்கள் துவங்கி வைத்தார். இந்த மாபெரும் மனித சங்கிலி தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் நெசவாளர் காலனி வரை நீண்டு பிரம்மாண்ட மனித சங்கிலி ஏற்படுத்தி வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி மனித சங்கிலி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் திரு பால் பிரான்ஸ்லி ராஜ்குமார், தருமபுரி வருவாய் கோட்டாட்சியர் காயத்ரி, பச்சமுத்து கல்வி குழுமங்களின் துணைத் தலைவர் சங்கீத்குமார் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.